குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
கேரளாவின் இடுக்கி உப்புத்தரை பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி சஜின், வயது முப்பத்தைந்து. இவரது மனைவி பாவனா, வயது முப்பது. இவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். சமீபத்தில் வயநாடு நிலச்சரிவில் முன்னூறு பேர் இறந்ததை கேள்விப்பட்ட பாவனா அதிர்ச்சி அடைந்தார். நிலச்சரிவில் தாயை இழந்து பாலுக்காக ஏங்கும் குழந்தைகளின் நிலையை அறிந்து வேதனை அடைந்தார். அவர்களுக்கு தாய்ப்பால் தானம் கொடுக்க முடிவு செய்தார். கணவர் சஜினிடம் கேட்டு அவரது சம்மதம் பெற்றார். இதையடுத்து வயநாட்டில் தாயை இழந்து தவிக்கும் குழந்தைகளுக்கு தாய்ப்பால் வேண்டுமென்றால் இந்த எண்ணை தொடர்பு கொள்ளவும், தாய்ப்பால் தானம் தர தயாராக உள்ளேன் என தனது செல்போன் எண்ணை சோசியல் மீடியாவில் பதிவிட்டார். இதை பார்த்து வயநாட்டில் உள்ள முகாமிலிருந்து பாவனாவுக்கு அழைப்பு வந்தது. கணவர் மற்றும் குழந்தைகளுடன் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணித்து இரவோடு இரவாக வயநாடு முகாமுக்கு சென்றார். அங்கு குழந்தைகளுக்கு தாய்ப்பால் கொடுத்து வருகிறார். பாவனாவின் செயலை கண்டு மேலும் பல பெண்கள் தாயில்லாத குழந்தைகளுக்கு பால் கொடுக்க முன் வந்துள்ளனர். தொடர்ந்து எத்தனை நாள் பால் தேவைப்படுகிறதோ அத்தனை நாள் முகாமில் இருக்கப் போகிறேன். குழந்தைகளுக்கு உதவுவது மன நிறைவை தருகிறது என்கிறார் பாவனா. இவரது முயற்சியை பொதுமக்கள், அதிகாரிகள் பாராட்டி வருகின்றனர்.